ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை சித்திரை மாதம் இருபத்தொன்னாம் தேதி, அதாவது மே நான்காம் தேதி தொடங்கி வைகாசி மாதம் பதினான்காம் தேதி மே இருபத்தெட்டாம் தேதி வரை வெயிலின் தாக்கம் கடுமையாக இருக்கும். இதனை அக்னி நட்சத்திரம் என்று சொல்வர். கடும் வெப்பம் நிலவும் காலம் என்பதால் அக்னி நட்சத்திர காலம் தோஷ காலமாக கருதப்படுகிறது. அக்னிக்கு தோஷம் உண்டா என்றால் அக்னிக்கு தோஷம் கிடையாது. தோஷம் இல்லாதது மட்டுமல்ல, அக்னி நமது தோஷங்களையும் நீக்கக்கூடியது. அக்னி தான் எல்லாவற்றிற்கும் காரணம். யாகங்கள், ஹோமங்கள் என எல்லாவற்றிற்கும் காரணமானது, எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடியமான அக்னி சற்று இளைப்பாறும் காலம்தான் இது. விஞ்ஞான ரீதியாய் பூமிக்கு மிக அருகில் வருகிறது. அக்னி நட்சத்திர தோஷ காலங்களில் எந்தவித புது முயற்சிகளும், குறிப்பாக வீடு மனை கட்டுதல், புகுதல் இதெல்லாம் விலக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் காலதேச வர்த்தமானதால் இப்போது எல்லாமே செய்கிறார்கள். இன்னொரு முக்கியமானது, நம்முடைய உடலே அக்னி மூலம்தான் இயங்குகிறது. உணவு செரிக்க, வளர்ச்சிதை மாற்றம் நிகழ அக்னி முக்கியம். நம் உடம்பை காப்பது தண்ணீரும் நெருப்பும் தான். ஒரு துளி நீரில் பிறந்த தேகம் ஒரு துளி நெருப்பில் அடங்கி விடுகிறது. இதற்கிடையில் தான் நமது வாழ்க்கை. அக்னியை நினைக்கும் போது ஒவ்வொருவருக்கும் வாழ்வியல் உண்மைகள் புரிய வேண்டும். ஆதிகால வழிபாட்டில் முக்கியமானது அக்னி. அதுதான் இன்றைக்கு தீமிதி திருவிழா, தீச்சட்ட திருவிழா என்றெல்லாம் நடக்கின்றன. முருகப்பெருமானும் நெருப்பு சுடரிலிருந்து அவதரித்தவர். பெருமாள் காஞ்சியில் அக்னியில் அவதரித்தார். இப்படிப்பட்ட அக்னி பகவானின் ஆட்டம் இந்த முறை இருபத்தைந்து நாட்கள் தொடர்கிறது. இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் திருக்கோவில்களில் வெயிலின் தாக்கம் ஏற்படாதவாறு கருவறையில் உள்ள சிவலிங்கத்திற்கு வெட்டிவேர், பன்னீர், மூலிகை திரவியங்கள் உள்ளிட்டவைகள் தாரா பாத்திரத்தில் கலந்து சொட்டு சொட்டாக தாரா அபிஷேகம் நடைபெறும். நிறைவு நாளில் ஆயிரத்தெட்டு கலச அபிஷேகம் செய்து தோஷ நிவர்த்தி நடைபெறுவது வழக்கம். இதை கண்டு தரிசிக்க உஷ்ணம் சார்ந்த நோய்கள் நீங்கும், நோய் தாக்கத்திலிருந்து விடுபடலாம். இந்த அக்னி நட்சத்திரம் குறித்து புராணத்தில் காண்டவன கதை சொல்வர். இதை இந்த நாட்களில் கேட்பது விசேஷ பலன்களை தரும். மேலும் இந்த காலத்தில் நாம் சூரிய பகவானுக்கு சூரிய கோலமிட்டு சூரிய மந்திரம் சொல்லி வணங்க வேண்டும். நாம இப்போ அக்னி நட்சத்திரம் குறித்த புராண கதை பார்க்கலாம். யமுனை ஆற்றங்கரைக்கு பக்கத்துல ஒரு காடு. அந்த காட்டிற்கு காண்டவனம்னு பேரு. அங்க பல அரிய மூலிகை செடிகள்லாம் இருக்கு. அதன் மனம் அங்க ஆற்றங்கரைக்கு வருபவர்களை எல்லாம் கவர்ந்திழுக்கும். இந்திரனுடைய காவல்ல இருந்தது அந்த வனம். அங்க அந்த அரிய மூலிகைகள்லாம் செழித்து வளர அவ்வப்பொழுது மழை பெய்ய செய்தார் மழையின் அதிபதியான இந்திரன். அதனால இந்திரனுக்கு காண்டவன் என்ற பேரும் உண்டு. இப்படி இயற்கை எழில் நிறைந்திருந்தது. மூலிகை மனம் வீசியது. அந்த இதமான சூழ்நிலையில யமுனா நதியில கண்ணன், அர்ஜுனன் அவர்களுடைய தோழர்கள்லாம் நீராடி மகிழ்ந்தனர். அப்போ அவர்கள் ஏற போது அங்க ஒரு அந்தணர் வந்தார். அவர் கண்ணனையும் அர்ஜுனனையும் பார்த்து, உங்களை பார்த்தா ரொம்ப கருணை மிக்கவர்களா தெரியுது, எனக்கு ரொம்ப பசிக்கிறது, என்னுடைய பசிக்கு உங்களாலதான் உதவ முடியும், இந்த வனத்துலதான் என்னுடைய பசிப்பினியை தீர்க்கக்கூடிய மருந்து இருக்கு, அதனால நான் இந்த வனத்துக்குள்ள நுழையணும்னா உங்களுடைய உதவி வேணும்னு சொல்லி கேட்கிறார். அவருடைய பேச்சு வித்தியாசமாக இருக்கவே கண்ணன் அவரை உற்று பார்த்தார். வந்திருக்கிறது அக்னிதேவன் என்பதை அறிந்தார். அக்னிதேவனே, ஏன் இந்த வேஷம்? நேரடியாகவே நீங்கள் எனக்கு பசிப்பிணிக்கு உணவு வேண்டும்னு கேட்கலாமே அப்படின்னு கண்ணன் சொன்னோன்னு தன்னுடைய வேஷத்தை கலைத்தார் அக்னிதேவன். பகவானே, இந்த உலகத்துல உள்ள உயிர்களுக்கெல்லாம் படியளக்கும் பரமாத்மாவே, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணுமே இல்ல. ஸ்வேதஷின்ற மன்னனுக்காக துர்வாச முனிவர் நூறு ஆண்டுகள் தொடர்ந்து யாகம் ஒண்ண நடத்தினார். அந்த யாகத்தின் விளைவால அதிகப்படியான நெய்யை உண்ணும் நிலைக்கு நான் ஆளானேன். அதனால என்ன மந்த நோய் தாக்கிவிட்டது. அந்த மந்த நோய் எனக்கு நீங்கணும்னா தகுந்த மூலிகை செடிகளை நான் எடுத்துக்கொள்ளணும். அந்த மூலிகை செடிகள் இந்த வனத்துலதான் இருக்கு அப்படின்னு சொல்ல, ஓ நீ எடுத்துக்கலாமே, நீ ஏன் எங்கள்கிட்ட வந்து கேட்கிற அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் சொல்றான். அதுக்கு அக்னி தேவன் சொல்றார், நான் அந்த வனத்துக்குள்ள நுழைய முயற்சி பண்றப்ப இந்திரன் மழை பெய்து என்னுடைய தீ நாக்குகளை எல்லாம் அணைத்து என்னுடைய முயற்சியெல்லாம் தடுத்துடுறான், என்னால உள்ள நுழைய முடியல அப்படின்னு கண்ணன் அர்ஜுனனை பார்த்து சிரித்தார். காண்டவனத்தை மாற்றி இவர்கள் அங்க இந்திரபிரஸ்தம் கட்டணம்னு நினைத்து கொண்டிருந்தனர் பாண்டவர்கள். ஆனா காண்டவனத்தை எப்படி அழிக்கிறதுன்னு யோசிச்சு திகைத்து கொண்டிருந்த போதுதான் அக்னி தேவன் வந்து இந்த உதவியை கேட்டார். அதனால கண்ணனுடைய சிரிப்பின் பொருளையும் அறிந்து கொண்டான் அர்ஜுனன். அக்னி தேவனே, நாங்க உனக்கு உதவி பண்றோம், ஆனா ஒரு நிபந்தனை, இந்த உதவிக்கு உபகாக நீ வில்லும் அம்பரா துணியும் அம்புகளும் எங்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா நாங்க இங்க நீராடறதுக்கு தான் குளிக்கிறதுக்கு தான் வந்தோம். இந்திரன் மழை பொழிய செய்தா அதை தடுக்கிறதுக்கு வில்லும் அம்புகளும் தேவன் சொல்லி அர்ஜுனன் சொல்றான். உடனே அர்ஜுனனுக்கான சக்தி மிக்க காண்டீபவில் அம்புகள் அம்பரா துணின்னு எல்லாவற்றையும் தந்தார் அக்னி பகவான். இப்போ பகவான் கண்ணன் சொல்றார், அக்னி தேவனே, உன்னுடைய பிணியை தீர்த்து கொள்ள நீ இருபத்தோரு நாட்கள் மட்டும்தான் இந்த காட்டுக்குள்ள பிரவேசிக்கலாம். அந்த சமயத்துல இந்திரன் மழை பொழியாம நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல அக்னி தேவனும் வனத்துக்குள் பிரவேசித்து வனத்தை எரிக்க தொடங்கினான். அதை பார்த்த இந்திரன் மழை பெய்விக்க கால மேகத்துக்கு உத்தரவிடுறான். மேகங்கள்லாம் கூட்டம் கூட்டமாக வானத்துல வருது. அதை பார்த்த கண்ணன் அர்ஜுனனை பார்க்கிறார். அர்ஜுனன் அந்த வனத்துல மழை பொழியாம இருக்க சரக்கூடு ஒன்றை தன்கிட்ட உள்ள அம்புகளால கட்டி தடுத்தான். அக்னியும் முதல் ஏழு நாட்கள் வேகமாக தன்னுடைய பசிக்கு அந்த வனத்துல உள்ள மூலிகை பகுதிகள் நுழைந்து கபலீகரம் செய்தான். அடுத்த ஏழு நாட்கள் சுற்றி இருக்கக்கூடிய அரிய மரங்களை எல்லாம் உணவாக எடுத்துக்கொண்டான். அடுத்த கடைசி ஏழு நாட்கள் மிதமாக உண்டு இறுதியில் கண்ணன்டையும் அர்ஜுனன்டையும் நன்றி சொல்லி விடைபெற்று வெளியேறினான். இப்படி அக்னி தேவன் காண்டவனத்தை எரித்த நாட்கள் தான் அக்னி நட்சத்திர நாட்கள்னு புராணம் சொல்றது. இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்றது. இந்த நாட்கள்ல செடி கொடி மரங்களை எல்லாம் வெட்டக்கூடாது, நார் உரிக்க கூடாது, விதை விதைக்க கூடாது, கிணறு குளம் தோட்டம் அமைக்க கூடாது, நிலம் மற்றும் வீடுகளில் பராமரிப்பு செய்யக்கூடாது, வாகனங்களில் நெடும் தூரம் பயணம் செய்யக்கூடாது, எந்தவித புது முயற்சிகள் குறிப்பாக வீடு மனை கட்டுதல் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள்ல ஆலயங்களுக்கு சென்று இறைவனுக்கும் இறைவிக்கும் நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை கலந்து கொள்வது நல்ல பலனை தரும். இந்த நாட்களில் தான தர்மங்கள் செய்யலாம். தண்ணீர் பந்தல் அமைத்து நீர்மோர் வழங்கலாம் நமது வீட்டிற்கு வருவோருக்கு. மேலும் நடைபாதையில் உள்ளோருக்கெல்லாம் தண்ணீர், பானகம், நீர்மோர், விசிறி எல்லாம் கொடுக்கலாம். நோயாளிகளுக்கு இளநீர் தரலாம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு காலணி, குடைகளை கொடுக்கலாம். ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம் கொடுக்கலாம். அந்தணர்களுக்கு விசிறி தானம் கொடுக்கலாம். இது எல்லாவற்றிற்கும் வார்த்தைகளால் விவரிக்க இயலாத அளவு பலன் உண்டு. இது அடுத்து வைகாசி மகாத்மியம்னு வரும். அதுல என்னென்ன தானத்துக்கு என்னென்ன பலன் விரிவா வந்திருக்கும், அதுல நம்ம பார்க்கலாம். அக்னி நட்சத்திர காலத்தில் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கி அபிஷேக ஆராதனைகள் செய்யலாம். அது முடிந்ததும் பானகம், நீர்மோரெல்லாம் வழங்குவது ஒருவரது பாபத்தை போக்கும், தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், செல்வச் செழிப்பை தரும் என்பதில் ஐயமில்லை. பரணிக்குரிய துர்க்கை அம்மனையும் ரோஹிணிக்குரிய பிரம்மாவையும் சந்தனாபிஷேகம் செய்து வழிபட வாழ்வில் வசந்தம் வீசும். இந்த அக்னி நட்சத்திர காலகட்டத்தில் நமது உடல்நிலை பாதிக்காமல் இருக்க காலை வேளையில் பூஜை அறையில் சூரிய பகவானுக்குரிய மாக்கோலத்தை பூஜை பலகையில் போட்டு சூரிய காயத்ரி மந்திரத்தை இருபத்தோரு முறை ஜபிக்க வேண்டும். ஓம் ஆதித்யாய வித்மஹி திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹி பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மஹி திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். ஓம் பாஸ்கராய வித்மஹி மகா யுதிஷ்டிராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய். இதுல எந்த மந்திரம் வேண்டுமானாலும் சொல்லலாம். அனைவரும் இந்த வெயிலிலிருந்து தற்காத்து கொள்ள தாகம் எடுக்காவிட்டாலும் அடிக்கடி தண்ணீர் அருந்தவும் குழந்தைகளை வெயிலில் விட வேண்டாம். மோர், எலுமிச்சம்பழச்சார், நீர் சத்துள்ள அனைத்து பழங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். உடல் நலம் பேணி இறையருளால் வளமும் நலமும் பெறுவோம். அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்துடன் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.